அன்பு கூறியவர்களே அல்லாஹுடைய நல்லே அல்லா எடுத்து நோக்குவோம் என்றாலும் அவைகளின் மூலமாகவும் என்றால் எம்முடைய குடங்கள் சீராக வேண்டும் எம்முடைய பண்பாடுகள் எம்முடைய விழுமியங்கள் நாம் மற்றவர்களோடு இருக்கின்ற அடிப்படைகள் மிகச் சரியானதாக அமைய வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் எனக்கு கடமையாக்கிய அனைவாரத்தை நோக்கமாகவும் இருக்கிறது வெறுமனே சொல்லுவதன் மூலமாக மாத்திரம் தங்கியிருப்பதன் மூலமாக மாத்திரம் ஒரு மனிதனுடைய பரிபூரணம் அடைந்துவிட முடியாது செல்லல்லாக செல்லம் அவர்கள் அதையும் சொன்னார்கள் அச்சுனா ஈமானால் நிரப்பமானவர்கள் அவர்கள் பண்பால் அடங்கியவர்கள் அன்புக்குரியவர்களே அல்லாவுடைய நெல்லியார்களே ஒரு ஆணும் வழியும் நமக்கு காட்டித் தரப்பட்ட ஒவ்வொரு அமல்களும் நம்மிலை அழகிய குணங்களை ஏற்படுத்துவதற்காகத்தான் என்றால் மிகையாகாது நாம் தொழுகத்த தொழுகையை எடுத்துக் கொள்வோமே தொழுகை எதற்காக எதற்காக சொல்கிறோம் நோக்கத்தை பற்றி ஒரு ஆண் என்ன விவரிக்கின்றது என்றால் தொழுகையை சரிவர நிறைவேற்றி தொழுகின்ற ஒரு மனிதர் என்றால் அந்த தொழுகை வெறுமனே அங்கே நாட்படவு அன்புக்குரியவர்களே அந்த தொழுகையினூடான நாட்டம் என்ன ஒரு ஆண் சொல்லுகிறது தன்ஹா அனில் பஷா இவள் முன்கர் இந்த மனிதன் பஷா மானக்கேடானவைகளை விட்டும் இவனுடைய தொழுகை அவனை தடுக்க வேண்டும் மானக்கேடு என்ன அன்பு கூறியவர்களே இந்த மனிதனுடைய வாழ்க்கையில எதுவரையெல்லாம் மற்றவர்கள் பார்த்தால் முகம் சுழிப்பார்களோ ஏற்றுக் கொள்ள மாட்டார்களோ இதை செய்யாமல் இருந்தால் நன்றாக இருக்குமே இதில் ஈடுபடாமல் இருந்தால் இவர் சிறப்பாக என்பவைகள் அனைத்தும் அங்கே உள்ளடங்கும் அன்புக்குரியவர்களே அல்லாவுடைய நல்லடியார்களே நான் தொழுகிறேன் என்னுடைய நெற்றி கருத்து போய் இருக்கின்றது எனக்கு தவறுவதில்லை ஆனால் என்னுடைய வாழ்க்கையுடைய ஏனைய ஒவ்வொரு தன்மைகளும் குணங்களும் மக்கள் என்னை விட்டு தூரமாக அவரா என்று ஒரு வெறுப்போடு கேள்வி கேட்கின்ற இடத்தில் நான் இருக்கிறேன் என்றால் நான் என்னுடைய தொழுகை என்னுடைய அமல்கள் எல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை பெறுவதே இதுதான் ஏதாச்சும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்னை தடுக்க வேண்டும் அப்படி தடுக்கவில்லை என்றால் நான் தொழில்லை எனவே தொழுகையின் மூலமாக என்னிடம் எதிர்பார்க்கப்படுவதில் நான் ஒரு சீராக ஒரு

ஏழை எளியவர்களின் பந்தியையும் பட்டணியையும் நீ உணர்ந்து கொள் நோன்பு பாடம் சொல்லி தருகிறதே செல்லல்லாக அழைந்து செல்லும் அவர்கள் சொன்னார்கள் நீங்க நோன்பு குடிச்சுட்டா சண்டைக்கு போகாதீங்க தருக்கம் செய்யாதீங்கோ உங்களவனால் சண்டை குடிக்க வேறு வழிக்கு இழுக்கிறார் என்றாலும் கூட அவரை பார்த்து நீங்க சொல்லுங்கோ சரிய புல் இன்னி சாஹிபோன் நான் நோம்பாளி நவம்ப குடும்பத்துக்கு நான் சண்டைக்கு வர மாட்டேன் நான் பொய் பேச வர மாட்டேன் நான் அவதூறு சொல்ல வர மாட்டேன் நான் மற்றவர்களுடைய குறையை கதைக்க வர மாட்டேன் மற்றவர்களை சிரமத்திற்கு உள்ளாக்க நான் வர மாட்டேன் அன்புக்குரியவர்களே அந்த நோன்பும் எதை சொல்லுகிறது மக்களோடு சிநேகிதமாக அன்பாக பண்பாக உன்னுடைய குணங்களால் நீ கவரப்படுகின்றவனாக உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளென்றுதான் அந்த நோன்பும் ஏதார்த்தம் சொல்லுகிறது ஜகாசை எடுத்துக் கொள்வோமே ஜகாத்தையும் அல்லா காரணம் சொல்லுகிறா குல்மின் அங்காளையும் ஒரு துபிஹா நடியே

அல்லாஹ் தந்த பத்தில் இருந்து அள்ளி செலவழிக்கின்றவனாக மற்றவர்களுடைய சுடர் துடைக்கின்ற ஒரு மனிதராக மற்ற சிரமப்படுகின்றவர்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய கண்ணீரை துடைத்து சந்தோஷப்படக்கூடிய மனிதனாக மாறி இதுதான் அர்த்தம் அமல் அபாதத்துகள் எல்லாமே சொல்லி தரப்பட்டிருக்கிறது அன்பு கூறியவர்களே நீ மனித புனிதனாக மாறு சடங்கு ரீதியான அமலாக இந்த அமலை நிறைவேற்றி விடாமல் நீ மனித புனிதனாக ஹஜ்ஜுடைய அமல் எல்லோரும் பல லட்சக்கணக்கு செலவழித்து அங்கே சொல்கிறோமே பற்றி பேச ஆரம்பித்த உடனே என்ன சொல்கிறது போறீங்களோ

ஹஜ்ஜுடைய நோக்கத்தையும் ஒரு ஆண் சொல்லுகின்ற பொழுது நீ ஹஜ்ஜில போய் அந்த இடங்களை சுற்றி வாழ்கிறதான மாத்திரம் மனித புனிதனாக மாறுவதே இல்ல மாறுவதில்லை உன்னுடைய பண்புகள் அங்கே மாற வேண்டும் உன்னுடைய குணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும் கட்சிக்கு போன நீ திரும்பி வந்தும் அதே சண்டையில் இருக்கிறாய் அதே பிரச்சனையில் இருக்கிறாய் அதே விட்டு கொடுப்பு உன்னிடத்துல இன்னும் வரல்ல மன்னிக்கிற தன்மை உன்னிடத்துல வரல பக்கத்து வீட்டுக்காரனோரை கண்ட போன பயணத்துல கண்ட பிரச்சனை அன்புக்குரியவர்களே ஹஜ் செய்ய தேவையில்லை அந்த ஹஜ் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வராது நம் வீட்டுல இருக்கிறது சுகம் அன்புக்குரியவர்களே அந்த ஹஜ் இன்னொன்றை போதிக்கிறது கோரிக்கிறது ஒன்றுதான் அடிமையும் ஒன்றுதான் ஏழையும் ஒன்றுதான் பணக்காரனும் ஒன்றுதான் இடை பயபக்தி என்ற அந்த தகுவாவை கொண்டு மாத்திரம்தான் அல்லாஹுடத்திலே அந்தஸ்து வித்தியாக படுமே தவிர முழு உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் சரி சமம் என்ற சமத்துவ பாடத்தை அந்த அச்சு அங்கே சொல்லி தருகிறது ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியாக இருப்பார் அவர் பயணிக்கின்ற பொழுது முன்னும் பின்னும் பல அரச மரியாதைகள் உயர்வதா கூடாரத்திலே சக சர்வ சாதாரணமாக தலைக்கு வைப்பதற்கு கூட ஆதிகள் பக்கத்தில் இருக்கின்ற செங்களை தலைக்கு வைத்து தூக்கிக் கொண்டிருப்பார் அன்பு கூறியவர்கள் அம்மாவுடைய நல்லே மனிதனை பெருமை அடிக்க உனக்கு எதுவும் இல்லை உனக்கு அழகை தந்திருக்கிறேனா வசதி வாய்ப்பை தந்திருக்கிறேனா உடம்பில் நீ பெருமை அடிக்கல் அதன் மூலமாக மக்களுக்கு கொடு பிரேஜனத்தை மக்களில் சிறந்தவர்கள் மக்களுக்கு அதிகம் பயன் கொடுக்கக்கூடியவர்கள் என்பதாக செல்ல அழைப்போ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் அன்புக்குரியவர்களே அல்லாஹுடைய நல்லடியார்களே எல்லா அமல்களையும் வாழ்க்கைய முக்கியத்துவம் எடுத்து கவனம் எடுத்து செய்கிறோம் ஆனா என்னுடைய நிலைப்பாடு என்ன அன்புக்குரியவர்களே ஒரு சமூகம் மதிக்கின்ற ஒரு சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நான் மரணித்தால் என்னை விருப்பத்தோடு மனிதனாக நான் வாழ்கிறேனா என்றால் நம்முடைய உள்ளத்திலே கை வைத்து கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் அதற்கான விடைகளை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம்